RohitSharma வை பற்றி Ashwin சொன்ன அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன விஷயம், என்ன Ashwin சொன்னார், Rohit Sharma அப்படி என்ன பண்ணார் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். எஸ், Ashwin வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரிக்கெட்டர், நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பின்னர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்ல ஒரு யூடியூபர்னு சொல்லிட்டு டூ கே கிட்ஸ்லாம் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. எஸ், ஒரு சீரீஸ் போயிட்டு வந்தாருனாரோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவர் இல்லாத சீரீஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா டீம் செலெக்ஷன் பற்றி அப்படின்றத மாதிரிலாம் நிறைய விஷயங்கள், கிரிக்கெட் பற்றின விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுவார் Ashwin அவரோட யூடியூப் சேனலில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட்டை டெஸ்ட் விக்கெட் வேறு எடுத்திருக்காரு இல்லையா, அதை பற்றி அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் ராஜ்கோட்டில் செகண்ட் மேட்ச் நடந்தது. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆல்ரெடி இந்தியா தோற்றுருந்தாங்க. செகண்ட் மேட்ச் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட் எடுப்பார் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எடுக்கல. செகண்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டே டூவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இங்கிலாண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விக்கெட்டை எடுக்கிற அப்படி. ஸோ எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா செம செலப்ரேஷன், எல்லா ரூமுக்குலாம் வந்து பயங்கரமாக செலப்ரேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா விஷஸ்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம வீட்டிலேருந்து இன்னும் கால் வரலையே அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருமா ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒய்ஃப் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மாவுக்கு லைட்டாக ஒரு ஹெல்த் எமர்ஜென்சியாக இருக்குன்னு சொன்னோடனே மொத்தமாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாங்க் அவுட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காரு ரூமில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு தான் அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கரமாக அழுதுருக்காரு. என்ன பண்ணுறது, இந்த ஆல்ரெடி ஃபஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாதியிலே விட்டு போகிறதா, விட்டு போனால் பத்து பேரோட வந்து பார்த்திங்கன்னா ஆடுவாங்களே இந்தியன் டீமு, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும். ஒரு பக்கம் யோசிச்சாலும் செகண்ட் பக்கம் ஏ அம்மாடா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட், அம்மா கிட்ட கடைசியாக எப்போ பேசணும் நம்ம ஃபோனில், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. ராஜ்கோட்லேருந்து சென்னைக்கு ஃப்ளைட் எதுவும் பார்க்குறது ஆறு மணிக்கு மேலே ஃப்ளைட்டே கிடையாதுங்க ராஜ்கோட்டுக்கு, ராஜ்கோட்லேருந்து அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள்லாம் வருது. என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. நான் ராகுல் டிராவிடாக இருக்கட்டும், Rohit Sharma ஆகட்டும், Ashwin இதுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கல. சரி என்னன்னு போய் பார்க்கலான்னு ரூமுக்கே வந்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபேமிலி எமர்ஜென்சி, அம்மா உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா Rohit Sharma வுக்கு தெரிய வந்திருக்கு. கொஞ்சம் கூட யோசிக்காமல் Rohit Sharma வும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீ வந்து போயிட்டு வா வீட்டுக்கு, என்ன யோசிச்சுட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, கிளம்பு அப்படின்ட்டாரான். ஆஸ் அ கேப்டனாக வந்து பார்த்திங்கன்னா டீம் பிளேயிங் லெவனில் இருக்கிற நாளைக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பதிலாக சப்ஸ்டியூட்டும் போட்டு ஆட முடியாது, பத்து பேரோட தான் அவங்க ஆடி ஆகணும், போலர் ஒருத்தர் ஷார்ட்டேஜ் ஆவார், என்ன ப பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது. அப்படி கொஞ்சம் கூட யோசிக்காமல் Rohit Sharma வந்து பார்த்திங்கன்னா கிளம்பு அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சத்தீஸ்கர் புஜாராவுக்கும் நான் அந்த நேரத்தில் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னா ஃப்ளைட் எதுவுமே கிடைக்காம போது பார்த்திங்கன்னா அகமதாபாத்லேருந்து அவர் தான் ஒரு